சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வறுமையை விரட்டி செல்வத்தை பெருக வைக்கும் ரகசிய சித்தர் வழிபாடு. வழிபாட்டு முறைகளில் சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு ஒரு முறையாகும். தெய்வங்களை வழிபடுவதைப் போல் தெய்வங்களின் அருளை முழுமையாக பெற்று அவர்களின் தரிசனத்தை பெற்றவர்களையும் வழிபடுவது மிகவும் சிறப்புடையதாகும். சித்தர்களை குறிப்பிட்ட முறையில் தினமும் வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. சித்தர் வழிபாடு என்பது 8 வகை சித்திகளை பெற்ற சித்தர்களை வழிபடுவதாகும். இதை வெறும் பூஜை வழிபாடாக மட்டும் செய்யாமல் சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபடுவது, அவர்களின் அருளை பெறுவது, வேண்டுதல்களை நிறைவேற்றுவது போன்ற நம்பிக்கைகளுடன் மேற்கொள்ளப்படுகிறது. சித்தர் வழிபாடு வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேற வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. தன்னை அறிந்து இறைவனை தரிசித்தவர்களே சித்தர்கள் என்பதால் அவர்களை வழிபடுவது ஆன்மீக நிலையில் உயர்வதற்கு உதவும். சித்தர்கள் வழிபாடு வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை தந்து வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடியதாகும். சித்தர்களை சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் ஆகிய நாட்களில் வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். சித்தர்களை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபடுவது அதிக பலனை தரும். சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு செல்வதால் நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் தெய்வீக அருள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சிறப்பு நாட்களான பௌர்ணமி போன்ற நாட்களில் சித்தர்களின் சக்தி வாய்ந்த இடங்களுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை தரும் என்று சிலர் நம்புகின்றனர். வீட்டில் சித்தர்களுக்கான பூஜைகள் செய்வது அல்லது தியானம் செய்வது போன்றவையும் வழிபாட்டு முறைகளில் அடங்கும். குறிப்பிட்ட ஒரு சித்தரை தரிசிப்பதற்காகவும் அவரது அருளை பெறுவதற்காகவும் அவரை வழிபட்டு தியானிப்பது ஒரு வகை. ஆனால் குறிப்பிட்ட எந்த சித்தரையும் வழிபடும் முறையோ அவருக்குரிய மந்திரமோ தெரியவில்லை என்றால் பொதுவாக அனைத்து சித்தர்களையும் நினைத்து தியானித்து வழிபட்டால் வறுமை நிலை நீங்கிவிடும். அனைத்து விதமான செல்வங்களும் சேரும். மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான வழிபாடுகளில் ஒன்று சித்தர் வழிபாடு. சித்தர் வழிபாடு செய்வதற்கு முன்பாக நீங்கள் குளிக்கும் நீரில் 2 ஸ்பூன் பசும்பால் அல்லது சிறிது பன்னீர் கலந்து குளிக்கவும். இது உடல் மற்றும் ஆறா வட்டத்தை சுத்தப்படுத்தி நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும். குளித்த பிறகு கிழக்கு பார்த்து அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி சித்தர்களை வணங்கவும். சித்தர்களின் பெயர்கள் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, அனைத்து சித்தர்களுக்கும் நமஸ்காரம் என்று கூறி கீழே உள்ள மந்திரத்தை 27 முறை தினமும் சொல்லுங்கள்.
ஓம் நந்திசாய நமக, ஓம் திருமூல தேவாய நமக, ஓம் கருவூரார் தேவாய நமக, ஓம் ராமலிங்க தேவாய நமக. இந்த 5 சித்தர்களின் மந்திரத்தை 27 நாட்கள் தொடர்ந்து 27 முறை உச்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வறுமை தானாக விலகிவிடும். செல்வ செழிப்பு தானாக உயரத் துவங்கிவிடும். வீட்டில் விளக்கேற்றி வைத்து வாசனை பூக்கள் சூட்டி தீப தூபம் காட்டி சாம்பிராணி புகை போட்டு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது இன்னும் சிறப்புடையதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.